ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புத்தாண்டில் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது போன மாதம் நம்ம வந்து வீக்லி அப்டேட்டில் ஒரு வீக்கு கூட பார்க்கல. என்ன காரணம் அப்படின்னா வந்து நிறைய இடத்துல மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்லேயுமே வந்து கடலுக்கு போகலை. அதே மாதிரி காற்றோட வேகம் அதிகமாக இருந்துச்சு, கடற்கரை பக்கமே வர முடியல. ஏன்னா வந்து நம்ம வீடியோ எடுத்தோம்னா விண்டோட நாய்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கிளியரான கவரேஜ் கொடுக்க முடியாது. அதனால் எல்லாருக்குமே சுச்சுவேஷன் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வளவலன்னு பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ என்ன காரணம், அடுத்தடுத்த அப்டேட்டில் என்ன வரப்போகுது, இந்த வருஷத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிற ஃபுல்லாகவே நம்ம வந்து டெலி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே கேளுங்க. ஏன்னா வந்து நிறையா அப்டேட்ஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. அதான் இந்த வருஷம் மேபி வந்து பாம்பன் பாலமே புதுசாக ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிற நியூஸ் எல்லாமே நம்ம போன வருஷம் கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ நிறையா புது புது அம்சமான அப்டேட்லாம் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம், வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கைஸ், இப்போ நம்ம பார்க்குறது தாங்க லிஃப்ட்டை மூவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கான அந்த கர்டர்னு சொல்லக்கூடியது. ஸோ இது மூலியமாக தான் வந்து லிஃப்ட்டை மூவ் பண்ணி சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு மேலேருந்து அந்த ஒரு விஷயம் காட்டுறேன். அதாவது நம்ம பழைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒன் சைடு ஃபுல்லாகவே வந்து ஸ்டே எல்லாமே ஃபிட் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு வந்து ஒரு லிஃப்ட்டுக்கு தேவையான அந்த ஃபுல் தூணையே வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதாவது ரெண்டு பக்கமே வந்து தூண் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்டேயுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கமாக வந்து அந்த தூண் மட்டும் இப்போ வச்சுருக்காங்க. அதுக்கான திங்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்குது. ஆனால் வந்து நிறையா பொருட்களை அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா காற்றோட வேகம் அதிகமாக இருக்கனால இங்கேருந்து கடல்லேருந்து அங்கே சென்டருக்கு கொண்டு போகிறதுக்கு நிறையா காற்று பிரச்சனையாக இருக்குது. அதாவது காற்று பிரச்சனை அப்படின்னா கடலோட அலையெல்லாம் அதிகமாக இருக்கனால இந்த மாதிரி பெரிய பெரிய வெயிட்டான பொருட்கள்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து சென்ட்ரு பிரிட்ஜ், அதாவது லிஃப்ட்டுக்கு போகக்கூடிய அந்த தூண். அதாவது இப்போ வந்து கொஞ்சம் தூண் வச்சுருக்காங்க, நான் அதையுமே காட்டுறேன் அந்த விஷுவலையும். அதுக்கு மேலே இதை வந்து வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஸ்டே எல்லாமே ஃபிட் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேவுமே காட்டுறேன். இதாக இருக்கு பாருங்க, இதுதாங்க அந்த தூண். இந்த தூண் தான் அங்கே சென்ட்ரு பிரிட்ஜுக்கு போக போகுது. நல்லா பார்த்துக்கோங்க. இனிமேல் நம்ம வந்து பாலம் ஓப்பன் பண்ணால் கூட இதை பார்க்க முடியுமான்னு தெரில. நம்ம வீடியோஸ் மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருப்போம். இதெல்லாம் வந்து லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்கு கொண்டு போகிற அந்த வீலர்னு நினைக்கிறேன். இதெல்லாமே ஃபிட் பண்ணி தான் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே, இப்போ நம்ம பேசிக்கிருந்த இந்த ஒரு விஷுவல் பார்த்தாலே உங்களுக்கு புரியுங்க. அதாவது ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டே, அந்த பெரிய லிஃப்ட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து ஊனிட்டாங்கங்க. ஸோ இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கிற தூண் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே தான் இப்போ நம்ம பார்த்த தூணை வைக்கணும். அதுக்கப்புறமா ஸ்டே வரணும். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒரு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த ஸ்டேயும் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறையா வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த ரெண்டுக்கும் இடையில வந்து இன்னும் நிறையா ஒர்க் எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து அங்கே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் மேலே வந்து ஷூட் பண்ணியிருக்கோங்க. அதாவது இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு one hour two hours time எடுக்குங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு மாதமாக நம்ம வந்து அந்த காற்றின் வேகம் அதிகமாக இருந்தனால பாம்பன் பிரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்ப சுவாமிகள் அதிகமாக வர்றதுனால டிராஃபிக்கும் ஓவராக இருந்துச்சுங்க. அதனால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஒரு அப்டேட்டை கொடுக்க முடியாமல் போச்சு. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறது தெளிவாகவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், இன்னும் நிறையா அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளேயே இருக்குது.
மக்களே, இப்போ நான் போகிற பகுதி தாங்க. அதாவது இங்கேருந்து அந்த லிஃப்ட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கேருந்து தான் கொண்டு போகிறாங்க. அந்த ஒரு இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக எந்த ஒரு பொருளுமே கொண்டு போக முடியாமல் காற்றும் அதிகமாக இருந்துச்சு, மழை அதுவுமே அதிகமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து அந்த கடலோட அலை பாருங்கள். அந்த அலை வந்து இந்த ஒரு இடத்துல அடிச்சு அடிச்சு இந்த இடமே எவ்வளோ பாசியாக இருக்கும் பாருங்க. இதில் இருந்து தாங்க அந்த லிஃப்ட்டுக்கு, அதாவது சென்ட்ரு பீச் கடலுக்குள்ளே அந்த நடுப்பாலத்தை நம்ம சொல்லுவோம், கப்பல்லாம் கடந்து போகும்ல, அந்த இடத்துல என்ன தேவையான பொருட்கள்லாம் கொண்டு போகணுமோ இங்கேருந்து தான் சின்ன நாட்டு படகுலேருந்து கொண்டு போவாங்க. ஆனால் இந்த இடத்தையே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக பாசி பிடிச்சி போயிருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து அப்போ எவ்வளோக்கு அலை வந்திருக்கும், கடலோட சீற்றம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்க எல்லாமே இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், பேசிகிட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு அலை வந்து மேலே அடிக்குதுன்னு பாருங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம் தாங்க, இங்கேருந்து பொருட்களை கொண்டு போக முடியாமல் அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் இப்போ காட்டின அந்த தூண் எல்லாமே இங்கேருந்து தான் மூவ் ஆகி அங்கே போகும். அதே மாதிரி தூணாக இருக்கட்டும், ஸ்டேவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒரு இடத்துல இருந்தாங்க போகும். இங்கே பாருங்கள், நமக்கு எதிர்த்தாப்புல தான் வந்து லிஃப்டோட ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பக்கத்துலேயும் போய் பார்ப்போம் என்னென்ன ஒர்க்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு. இந்த ஏரியாவை பாருங்கள், இங்கேருந்து தான் எல்லா திங்ஸுமே, அதாவது அந்த நடுப்பாலத்துக்கு கப்பல் போகிற பாதைக்கு எது இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு குண்டூசி கொண்டு போனால் கூட இங்கேருந்து தான் கொண்டு போகணும். இந்த ஒரு ஸ்பாட்டே பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குன்னு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த டிசம்பர் நவம்பரில் மழைக்காலம் அப்படிங்கிறனால வந்து இந்த ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு. மக்களே, இப்போ வந்து நான் பேசினது அதுலேயே பேசியிருப்பேன். அதாவது கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், ஏன்னா வந்து காற்றோட வேகம் அதிகமாக இருந்துச்சு. இன்னும் ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க, அதாவது ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இந்த வருஷத்தில் முதல் அப்டேட்டை நம்ம கரெக்டாக பார்த்தா தான் இனிமே பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் அந்த அப்டேட்டை நம்ம கன்சிஸ்டன்சியாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்த பின்னாடி பாருங்கள், அதாவது பிளே கிரவுண்டு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தாங்க அலை அதிகமாக அடித்து இந்த இடத்தையே பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் வந்து இந்த மாதிரி ஆனது வேலைக்கு ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து இதில் காலை வச்சா கூட வலிக்கி விட்டுரும். அதனால் அவங்க இதனாலே டிலே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டுங்க, அதாவது இந்த ஒரு வேலை நடந்தால் மட்டும்தான் அங்கே வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் லிஃப்டே வைக்க முடியும். அந்த ஒரு வேலை என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், வாங்க.
அது இதுதாங்க. இதை பார்க்குறதுக்கு பெரிய பேரல் பேரலாக இருக்கும். இந்த பேரல் தான் லிஃப்ட்டு வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கருவின்மே சொல்ல முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் நிறையா வீடியோவில் போட்டிருப்பேன், பாம்பன் பாலம்லாம் கடைசியாக ஓப்பன் பண்ண போகிறாங்க, இதுக்கு மேலே ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு. இந்த பேரல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரு பிரிட்ஜுக்கு, அதாவது சென்ட்ரு பிரிட்ஜில் கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடல், அதுக்கு இடையில இந்த பேரல்ஸை வச்சு தான் வந்து தூண் மாதிரி உள்ளே இறக்கி அதுக்கு மேலே வந்து அவங்க வேலை பார்க்குறதுக்கு, அதாவது அந்த லிஃப்ட்டுக்கும் இந்த லிஃப்ட்டுக்கும் இணைப்பை ஏற்படுத்துறதுக்கு இந்த பேரலை வச்சு ஃபுல்லாகவே வந்து கடலுக்குள்ளே தூண் மாதிரி போட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி க்ரியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த ஒரு லிஃப்ட்டை கொண்டு போய் எல்லா வேலைகளுமே பார்க்குறதுக்கு அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, அந்த கான்ட்ராக்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பேரல் வந்து எப்போ உள்ளே போய் அங்கே ஃபிட் பண்ணுறாங்களோ அப்போதாங்க வந்து இந்த லிஃப்ட்டையே மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ கண்டிப்பாக என்னோடய கணிப்பு எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து அதுக்காக தான் இப்போ வந்து இந்த பேரல்ஸ் எல்லாமே வந்து இறக்கி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பேரல்ஸ்லாம் இருக்காது. இப்போ இந்த பேரல்ஸ் எல்லாமே வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பேரல்ஸை வச்சு தான் அங்கே வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி போட போகிறாங்க. அதுக்கான இப்போ இந்த மழை வெள்ளம்லாம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளாட் அந்த கொஞ்சம் பேரலை வந்து அங்கே கொண்டு போயிருக்காங்க. ஆனால் வந்து இவ்வளோ பேரல் இங்கே பெண்டிங்கில் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து அந்த கடலுக்கு அடியில் போட போகிற தூணுக்கு தேவைப்படுற பேரல் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு அப்டேட் இருக்குங்க, அதையுமே கேளுங்க. அதுவும் ஒரு முக்கியமான அப்டேட் தான். ஏன்னா வந்து நான் ஏன் முக்கியம் முக்கியம்னு சொல்கிறேன்னா, இந்த வருஷத்தோட மொதல் அப்டேட் பார்த்தா தான் நம்ம ஓப்பன் பண்ணுற வரைக்கும் கரெக்டான அப்டேட்டில் போக முடியும். அதனால தான் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே நான் மறுபடியும் மறுபடியும் இது முக்கியமான அப்டேட் அப்படின்னு சொல்கிறேன். மக்களே, இப்போ நம்ம வந்து இந்த ஏரியாவில் உள்ள அப்டேட்லாம் பார்த்தாச்சுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது வந்து ஃப்யூச்சரில் நம்ம அடுத்தடுத்த அப்டேட் பார்க்கும்போது தான் தெரியும். இந்த கிரேன் தாங்க இந்த பேரல் எல்லாத்தையுமே தூக்கி அந்த சின்ன நாட்டு படகுலையும் சரி, ஏதாவது கப்பல் வந்தாலுமே அதுக்கு மேலே ஏற்றி இதை வந்து கொண்டு போவாங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த ஒரு அப்டேட்டை. நான் வீடியோவோட ஸ்டார்ட்டில் காட்டியிருப்பேன் இதே மாதிரி கர்டர்லாம் அங்கே இருந்துச்சுன்னு. இது வந்து இங்கே உள்ளே வந்து இதில் நிறையா ஃபிட்டிங்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இதில் வந்து ஸ்டே மாதிரி கீழே கொடுத்து நிறையா அந்த மார்க்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபிட்டிங்ஸ் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, அந்த கர்டருக்கு கீழே இதை தான் வச்சு ஃபிட் பண்ணி அதுக்கு ஹைட் ஏற்றி அதில் வந்து மேபி ரோலர் பதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து லிஃப்ட்டை கொண்டு போகிறதுக்கு இந்த ரோலர் தான் தேவைப்படும். அதுக்காக தான் இந்த ஒரு முன்னேற்பாடுன்னு நினைக்கிறேன். அந்த லிஃப்ட் ஒர்க்கில் சர்வே பார்த்துட்டு இருக்காங்க, சர்வே தான் பார்க்குறாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து அவங்களுக்கு வாட்டர் டேங்கு, குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதில் தான் வந்து டேங்காக டேங்காக யூஸ் பண்ணுறாங்க. இதை தான்.
அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இப்போ லிஃப்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த லிஃப்ட்டில் நீங்கள் முன்னாடி நல்லா என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நிறையா ஃபிட்டிங்ஸ் இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், அந்த சைடு ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இருக்குது. சென்டரில் அப்புறம் டாப்லலாம் வந்து நிறையா இருந்துச்சு. எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி அதே மாதிரி இந்த அழுக்கான இடத்துல, அதாவது நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அழுக்காகும்ல, அந்த மாதிரி அழுக்கான ஒயிட்டான இடத்துலலாம் மறுபடியும் ரீபெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒர்க்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் தான் நம்ம வந்து முன்னாடியே பார்த்தோம். இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரப்போகிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கிரேனை வச்சு ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த லிஃப்ட் ஏரியா தாங்க அங்கே மூவ் ஆகி போகணும். இந்த வருஷத்தில் ஒரு மெயினான ஒர்க்னால் இந்த லிஃப்ட்டை அவங்க கொண்டு போகிறது தான். ஸோ கண்டிப்பாக இந்த லிஃப்டெல்லாம் எப்படி கொண்டு போனாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்மளோட சேனலில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அவைலபிள் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு அப்டேட் எல்லாமே உங்களுக்கு ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட இங்கே ஒர்க் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பாருங்க, கிரேன் ஒர்க் கிரேன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓகே மக்களே, கண்டிப்பாக வந்து இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் யாராவது ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக இந்த அப்டேட் பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, முன்னாடி நான் நிறைய அப்டேட் போட்டிருப்பேன், அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து, அதாவது முன்னாடி பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னு தெரியும். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஒரு அப்டேட்லேயும் சரி, அடுத்த ஒரு நல்ல வீடியோலையும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, bye bye, see you.